ஒருபோதும் எமை மறவாது காக்கும் இறைவா, உமது தம திருத்துவத்திலே மனிதர்களாகிய நாங்களும் உம்மை போல கூட்டுறவு மனப்பான்மை கொண்டவர்களாய் இணைந்து வாழ வேண்டும் எனவும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்றும் எமக்கு மேலான பாடம் சொல்லுகின்றீர். இந்த இனிய காலை பொழுதிலே எமது நாட்டிலே செயல்படும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்காக எமது வேண்டுதல்களை உம்பால் எழுப்புகின்றோம். நீதிமொழிகள் புத்தகம் பிரிவு 31 அருள் தரும் வார்த்தை 27 நல்ல மனையாள் தம் இல்லத்தின் அலுவல்களில் கண்ணும் கருத்துமாயிருப்பாள், உணவுக்காக பிறர் கையை எதிர்பார்த்து சோம்பி இருக்க மாட்டாள் என்று நீர் கூற வாசிக்கின்றோம். தேவாதி தேவனே, இதோ பெண்களுக்கும் சமூக மற்றும் பொருளாதார அதிகாரம் அளிக்க வேண்டுமென ஆரம்பிக்கப்பட்ட இக்குழுக்களால் இன்று பலனடைவோர் ஏராளமானோர். பெண்கள் வெறும் சமையலுக்கானவர்கள் என்ற ஆணாதிக்க கருத்து சிந்தனையை உடைத்து அவர்களும் சுய நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்களும் சரிநிகர் நிர்வாகிகள் என்பதை உணர்த்துகிற இவ்வகை திட்டங்களுக்காக இத்திட்டங்களின் மூலம் பயன்படும் பெண்களோடு இணைந்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனே, இவ்வகை நன்மை தரும் திட்டங்களால் சேமிக்கும் வழக்கம், கடனுதவி, தொழில் பயிற்சி போன்ற அற்புதமான காரியங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வேளையில் இக்குழுக்கள் இன்னும் விரிவாக்கம் செய்யப்பட்டு பெண்களின் சரிநிகர் பங்களிப்பு மேலும் பெருகும்படியான சூழலை உருவாக்க ஜெபிக்கின்றோம். இத்தகைய குழுக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி செயல்பட விடாது செய்யும் முயற்சிகள் அனைத்தும் தோற்கடிக்கப்படட்டும். இவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் களையப்பட்டு ஒற்றுமை ஓங்கவும், சுயநலம் கொண்டு பொது நிதிகளை யாரும் அபகரிக்காதிருக்கவும், தமது வாழ்வில் இவர்களும் தொடர்ந்து முன்னேற்றம் காணவும் நீர்தாமே அருள் கூரும். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.